ஹலோ.
ஹலோ.
ஆ சொல்லுங்க.
யாரு?
நீங்க?
நீங்கள் யார் ஃபஸ்ட் சொல்லுங்க.
நான் ஹரி நாடார் பேசுறேங்க.
நாங்கள்
என்னங்க?
ம் நாங்களா? ம் நாங்கள் நாங்கள் உங்கள் சொந்தக்காரங்க தான் பேசுகிறோம்.
யார் பேசுறீங்க? வணக்கம், சொல்லுங்க.
ம் அடுத்தது எப்படி என்ன முடிவு பண்ணிருக்கீங்க? நல்லா கொண்டு போயிட்டுருக்கீங்க சமுதாயத்தை பற்றி.
என்னங்க?
சமுதாயத்தை பற்றி நல்லா கொண்டு போயிட்டுருக்கீங்க. அடுத்த பிளான் என்ன?
அடுத்த பிளான்னா எந்த எது சம்மந்தமாங்க?
அது அந்த திருமாவளவனை பற்றி பயங்கரமாக பேசுகிறீங்க. இணையத்தில் பயங்கரமாக பேசி
ஆமாம், அது எல்லா ஸ்டேஷன்லையுமே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க மாவட்டம் தோறும்.
இணையத்தில் கலக்குறீங்க. அப்படிங்களா?
ஆமாங்க.
எதுக்கு எதுக்காக
எதுக்குன்னு நீங்கள் சமூக வலைதளங்கள்லாம் பார்க்கறது இல்லைங்களா?
பார்த்துருக்கோம். இருந்தாலும் எல்லா டேஷனையும் கொடுக்குற அளவுக்கு அவர் என்ன தப்பு பண்ணார்?
இல்லை நியூஸ்லாம் நீங்கள் பார்க்கறது இல்லைங்களா?
பார்க்குறேங்க. எதுக்காக உங்களுக்கு தெரியும் தானே? எதுக்கு என்னன்னு நீங்கள் சொன்னால் நல்லா இருக்கும் தானே?
அதில் போலீஸ்க்கே தெரியுமே என்ன எதுக்காக கொடுத்துருக்கோம்னு விளக்கம் கொடுத்துருக்கோம்ல.
ம் அப்படிங்களா?
ஆமாம், இன்னைக்கு கூட அவர் தொல் திருமாவளவன் அவர் அவர் போய் டிஜிபியில் போய் டிஜிபி ஆஃபீஸ்லாம் போனார்.
ம் இங்கே எங்கே
அவர் இன்னைக்கு டிஜிபி ஆஃபீஸ்லாம் போனார்ல, அவரும் போய் ஒரு கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துட்டு தானே வராரு. ஏன்னா அவங்களுக்கு பாதுகாப்பாக அந்த பிசிஆருங்கிறது தானே அவங்களுக்கு பக்கபலமாக இருக்கு.
என்ன கொடுத்து?
அந்த பிசிஆர்ல போய் கைது பண்ண சொல்லி எவன் மேலேயே போய் கொடுத்துட்டு வந்தார இன்னைக்கு டிஜிபி ஆஃபீஸில் போய் பார்த்தாருல இன்னைக்கு.
ம் அப்படிங்களா? அப்படிங்களா?
ஆமா, இன்னைக்கு போய் கொடுத்துட்டு வந்தாருல.
ஆ அப்படிங்களா?
பிசிஆர் தடுப்பு சட்டத்தில் கைது பண்ண சொல்லி டிஜிபியை பார்த்து கொடுத்துட்டு வந்தார் இன்னைக்கு.
ஐயோ. ஆ இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு பயங்கரமாக போயிட்டுருக்கேன்.
ஆமா, ஆ
பரவாயில்லையா? ஆ சரி.
அவரே போய் கொடுத்துட்டு வந்தாரா இன்னைக்கு?
எதனால என்ன என்ன அப்படி தவறு இருக்குது அதில்? எனக்கு ஒன்றும் புரியலையே. சொல்லுங்களேன், விளக்கமாக சொல்லுங்கள்.
எதுல தவறு கேட்கீங்க?
என்ன பண்ணிட்டாப்புல அப்படி அவங்க மேலே வந்த அளவுக்கு கேஸெல்லாம் கொடுக்குறீங்க? கேஸை கொடுக்குற அளவுக்குலாம் அப்படி போராடிக்கிட்டு இருக்கீங்க எதுக்கு?
அதாங்க, உங்க அம்மா, உங்க அக்கா, உங்க தங்கச்சி, இந்த மாதிரி உள்ள சகோதரி மாலையும் தாய்மாரையும் தேவடியான்னு சொல்லுவார்.
ஆ
அது வந்து எப்படி ஏத்துக்க முடியும்?
யார் தேவடியான்னு யார் சொன்னா?
இல்லை நீங்க தெரிஞ்சு பேசுறீங்களா தெரியாம பேசுறீங்களா?
ஓகே. அவங்க தேவடியான்னு சொன்னது ரைட்டு, ஓகே. யார் சொன்னார்? அவர் வாயால சொன்னாரா இல்லை புக்கில் உள்ள சொன்னாரா?
புக்ல அந்த மாதிரி இல்லையே, அவர் வாயால தான் சொன்னாரு.
எ- எந்த புக்கை படிச்சீங்க நீங்க?
எந்த புக்கு அவர் சொல்லுதாரோ அதே புக்ல அதே அதிகாரம் அதே பக்கம் எல்லா பக்கமும் பார்த்தாச்சு. அவர் சொன்ன அவர் சொன்ன அந்த கருத்து அந்த வார்த்தைகள் நீங்க சொல்ற மனு நூல்ல இருந்துச்சுன்னா எனக்கு இப்ப வாட்ஸ்அப்ல அனுப்பி விடுங்க சகோதரா.
நீங்கள் பார்த்துட்டீங்களா? ஆ ம் ம் ஆ, அனுப்பிச்சி விட்றேன் அனுப்பிச்சி விட்றேன்.
அனுப்பி விடுறீங்களா?
வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடணுமா?
கடவுள் படைச்ச பெண்கள் எல்லாரும் விபச்சாரிகள் தான் அப்படிங்கறத அழுத்தம் திருத்தமா சொன்னார்ல.
அனுப்பிச்சி விட்றேன். ஆ ம் ம்
அது மட்டும் இல்லாம ஆங்கிலத்திலையும் அதை சொன்னார்ல.
கடவுள் கடவுள் படைச்ச எல்லாரும் விபச்சாரிகள் அவரு சொல்லல. இதுக்கு முன்னாடியே அம்பேத்கர், பெரியாரு
ஏங்க ஏங்க அவர் சொன்ன ஒரு விஷயத்த முதல்ல புரிஞ்சுக்கணும். புக்ல இருக்குன்னு படிச்சேனாரு, புக்ல இருக்கிறத சொன்னார்ல.
புக்கில் தான் இருக்கு. புக்கில் ஃபர்ஸ்ட் புக்
அந்த புக்கை எனக்கு இப்ப அனுப்பிவிடுங்க. இப்ப எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க.
புக்கில் புக்கில் இருக்கு.
அனுப்பிவிடுங்க சகோதரா, சகோதரர் அனுப்பிவிடுங்க.
அந்த புக் புக்கில் இருக்கு. நான் நான் சொல்றேன், புக்கில் இருக்கு, படிச்சீங்க நீங்க.
சகோதரரை இப்ப நீங்க அனுப்பிவிடுங்க சகோதரா.
ஃபர்ஸ்ட் படிச்சிருக்கீங்களா? நீங்க படிச்சிருக்கீங்களா?
நான் படிச்சதுனாலதான் சகோதரா சொல்றேன். அந்த மாதிரி புக்கில் போடுறத இவர் சொல்றாரே அப்படிங்கறத எங்க வருத்தம் சகோதரா.
எத்த எத்தனாவது எத்தனை எத்தனை அதிகாரத்துல எத்தனை இதுல இது இது என்ன இதுலன்னு உங்களுக்கு தெரியுமா ஃபர்ஸ்ட்?
தெரிஞ்சதுனாலதாங்க நாங்க எங்களோட கண்டனத்தை பதிவு பண்றோம்.
ம் அது கிடையாது உங்களுக்கு.
அவர் தெரியாம பேசுறாருங்கிறத சொல்றோம், சுட்டி காமிக்கிறோம்.
என்ன அதுல உள்ள அந்த
அப்படி பேசாதீங்க, பொதுத்தளத்துல திட்டாதீங்க.
அந்த புத்தகத்துல உள்ள- உங்களுக்கு என்ன தெரியுமா? உங்களுக்கு என்ன தெரியுமா நோக்கம்? உங்களுடைய நோக்கங்கள் என்ன தெரியுமா?
சொல்லுங்க.
என்ன அவர் வந்து ஏதாவது அவரு மேல் மேல் மேலும் முன்னேறி கொண்டுகிட்டே முன்னேறி போயிட்டே இருக்காரு. அவரை வச்சு தாழ்த்தலாம்னு நினைக்கிறீங்க நீங்க.
வாழ்த்துக்களுங்க. ஏங்க அவர் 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 நல்லபடியா முன்னேறணும், அவர் சார்ந்த சமூகங்கள் இன்னும் இன்னும் மென்மேலும் முன்னேறணும்.
நில்லுங்க.
எங்களுக்கு அதுல தவறே கிடையாது. ஆனா அவர் பேசக்கூடிய வார்த்தைகள்னால ஒரு மதத்தை சார்ந்தவங்களோ இல்ல பொதுவான பெண்களோ மனசு கஷ்டப்படக்கூடாதுல்ல.
இன்னைக்கு நீங்க இல்ல இல்ல நீங்க என்னைக்கு மனசு கஷ்டப்படுற மாதிரி யாரும் இல்லை. இப்போ ஒட்டுமொத்த சமூக அமைப்பும் வந்து ஆதரவு கொடுத்துருக்கு. என்ன
எல்லா பொம்பளைங்களும் காரி துப்பிக்கிட்டு இருக்காங்க சகோதரா.
அது யாரு? உங்க ஆர்எஸ்எஸ் இந்த அந்த கும்பல் தான் அது மாதிரி பண்ணும்.
நான் ஆர் எஸ் எஸ் கிடையாது சகோதரா, நான் ஆர் எஸ் எஸ் பிஜேபியோ கிடையாது சகோதரா.
உங்க இது உங்க ஆ உங்க இது நீங்க அதுக்கு தானங்க அதுக்கு தானங்க நீங்க சப்போர்ட் பண்றீங்க.
இல்ல சகோதரா, ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு விஷயத்தை நல்லா கேட்டுக்கோங்களேன்.
எது வந்தாலும் ஆதரிக்கக்கூடியது, எதை வந்தாலும் ஆதரிக்கிறது, எதை வந்தாலும் ஆதரி ஆதரவு பண்றது.
ஒரு விஷயம் சகோதரா, சகோதரர் அவரு தொல் திருமாவளவன் கிடையாது. யாரு பெண்களை பத்தி தவறுதலா இந்த மாதிரி பொதுத்தளத்துல பேசினாலும் எங்களோட கண்டனத்தை பதிவு பண்ணுவோம் சகோதரா.
அதாவது அவங்க பெண்களுக்கான எதிர்ப்பு அவங்க என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி இந்த புக்கில் இருக்கிறதான் சுட்டி காமிச்சிருக்காரு அவர்.
இல்ல சகோதரா, இருந்தா நீங்க எனக்கு இப்ப அனுப்பிவிடுங்க.
அவரு
ஏங்க இப்ப மனு நூல்ல இருக்குன்னு அவர் அந்த ஒரு வார்த்தைகளை பதிவு பண்றாரு. அந்த பக்கத்தை நீங்க எனக்கு இப்ப அனுப்பி விடுங்கிற. இப்ப உங்க விடுதலை சிறுத்தை கட்சியில இருக்க யாருக்கிட்டனாலும் அந்த புக் இருக்கும்ல, அவர் சொன்ன வார்த்தைகள் அதுல கரெக்டா பதிவு பதிவாயிருக்கிற மாதிரி எனக்கு அனுப்பிவிடுங்க.
எல்லாத்தையும் இப்ப எப்ப அதாவது நீங்க மட்டும் இல்ல, நீங்க மட்டும் இல்ல, வழக்கறிஞர் எல்லாரும் அதனுடைய வாதங்களை முன் வச்சிருக்காங்க. நீங்க எத்தனை கேஸ்னாலும் கொடுங்க, என்ன ஒன்றும் பண்ண முடியாது.
ஏன்னா கேஸ் ஏங்க ஒரு விஷயம், அப்ப பேசினதை நியாயப்படுத்தக்கூடாதல்ல சகோதரா?
என்ன நியாயப்படுத்த யார் நியாயப்படுத்துறது?
எல்லா பொம்பளைங்களையும் விபச்சாரின்னு சொன்னா நம்மளோட தாயும் ஒரு பெண் தானே, நம்மளோட சகோதரி ஒரு பெண் தானே, இதெல்லாம் நினைக்கணும்ல.
யார் நியாயப்படுத்துறது? தவறு இல்லை. அவர் அவரு இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த பாருங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
நம்ம இந்த ஒரு வார்த்தையை சொல்லும் போது அது பெண்களோட மனசை காயப்படுத்தும் அப்படிங்கறதெல்லாம் ஒரு தலைவர், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு கட்சியை வழி நடத்தக்கூடிய தலைவர்.
எந்த அதாவது போராடக்கூடிய எந்த டிராமா வந்து போராடுறாங்க, யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க.
என்னங்க
ஆனா அடிச்சிட்டு கிடக்கிறது அடிச்சிட்டு கிடக்கிறது இந்த ஆர்எஸ்எஸ் கும்பலும் உங்களை மாதிரி ஆளுங்க தான் இந்த பிரச்சனையை பெருசா இஷ்யூ பண்றது.
என்னங்க
என்ன பெண்கள் யாரும் வந்து மற்ற பெண்கள் யாரும் போராடுறது கிடையாது. இந்த குஷ்பா பாருங்க,
இல்லைங்க, இப்ப ஒரே ஒரு விஷயத்தை கேளுங்களேன்.
என்ன
இப்ப யாரு போராடினாலும் நீங்க என்ன பண்ணிடுறீங்க, என்னைய திட்டான், என்னைய அதிகமா பேசிட்டான்னு சொல்லி நீங்க பிசிஆர் வழக்கு கொடுத்துருக்கீங்கல்ல, சொல்லுங்க புரியுதா? உங்க சமூகம் சார்ந்த அந்த பிசிஆர்ங்கிற தடுப்பு சட்டம் உங்களுக்கு பாதுகாப்பாயிருது சகோதரா. அதனால உங்களை கண்டு பயப்படுறாங்க, போராட்டத்துக்கு வர்றதுக்கு தயங்குறாங்க.
எங்க ஐயோ நீங்க நினைக்கிற சம நீங்க நினைக்கிற சமுதாயத்துல நாங்க வாழல இப்போ. என்ன
அப்புறம் அப்புறம் எதுக்கு நீங்க கொண்டு போயிட்டு டிஜிபி ஆபீஸ்ல போயிட்டு பிசிஆர் தடுப்பு சட்டத்துல கைது பண்ணுங்கன்னு சொல்லி ஏன் அவங்க தொல் திருமாவளவன் போய் கைது காவல்துறையில போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறாரு?
என்ன நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, நீங்க நினைக்கிற நீங்க நினைக்கிற மாதிரி நீங்க நீங்க நினைக்கிற சமுதாயத்துல இப்ப நாங்க வாழல. அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கங்க ஃபர்ஸ்ட், புரியுங்களா?
என்னதுங்க என்னதுங்க என்னதுங்க
நீங்க எந்த நீங்க நினைக்கிற காலத்துல இல்ல நாங்க எவ்வளவோ உங்களுக்கு மேல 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 போயிட்டோம், இங்கேயே போயிட்டோம்.
எங்க மேல போயிட்டீங்க?
என்ன
எங்க மேல போயிட்டீங்க?
எந்த இதுல குறைஞ்சிருக்கோம்? உங்களை விட உங்களை விட இந்த அளவுக்கு ஆதங்கப்படுறீங்களா? உங்களை விட எந்த விதத்துல நாங்க குறைஞ்சிருக்கோம் சொல்லுங்க பாப்போம்.
என்ன இப்ப நீங்க குறைஞ்சவங்க நாங்க சொல்லவே இல்லையேங்க.
எந்த ரீதியில? தொழில் ரீதியில, தொழில் ரீதியாவா, படிப்பு ரீதியாவோ, இல்ல இல்ல வந்து எந்த ரீதியில குறைஞ்சிருக்கு சொல்லுங்க பாப்போம்.
ஏங்க நீங்க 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 மேன்மையானவர்களாகவே இருங்கங்க, தப்பு கிடையாது. ஆனா மத்தவங்க மனசு காயப்படுத்துற மாதிரி புண்படுத்துற மாதிரி ஒரு பொதுத்தளத்துல விவாதம் பண்றோங்கிற பேர்ல, பெண் உரிமையை காப்பேன் அப்படிங்கிற பேர்ல ஏன் கேடுகட்ட அரசியலை கீழ்த்தரமா ஏன் பேசணும்?
ம் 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 யார் கேடுகட்ட அரசியல் பண்றா?
உங்க சகோதரர் உங்க தலைவர்.
யார் பண்றா? நீங்க பண்றீங்க கேடுகட்ட அரசியல், நீங்க பண்றீங்க கேடுகட்ட அரசியல்.
ஏங்க ஒரே ஒரு விஷயம், எனக்கு அவரு சகோதரர் தொல் திருமாவளவனை எங்களுக்கு கண்டிக்கணும் அப்படின்னு எங்களுக்கு தலையெழுத்தான் சொல்லுங்க.
என்ன எத்தனையோ விஷயம் இருக்கீங்க, எத்தனையோ பிரச்சனை நடந்திருக்கீங்க. ஏன் இப்பதான் தெரியுதா உங்களுக்கு? எச் ராசா பேசின போல தெரியலையா உங்களுக்கு? எச் ராசா எத்தனை வாட்டி பேசிருக்காங்க, எதுக்கு போராடுனீங்க?
எச் ராஜா பேசும்போது
எத்தனை எதுக்கு குரல் கொடுத்துருக்கீங்க நீங்க?
என்ன ஒரே ஒரு விஷயம், எச் ராஜா விஷயத்துக்கு எவ்வளவோ எவ்வளவோ ஒரு நிமிஷங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷங்க.
ஒரே ஒரு விஷயம் இல்ல, எத்தனை வாட்டி வைரமுத்து பேசியிருக்காங்க, குஷ்பு பேசியிருக்காங்க, சூ- சூர்யா பேசியிருக்காப்புல, ஜோதிகா பேசியிருக்காப்புல, விஜய் பேசியிருக்காப்புல.
ஏங்க
அப்பெல்லாம் எங்க போனீங்க நீங்க?
என்ன பேசியிருக்காங்க?
ஆ அப்பெல்லாம் வந்து இது மாதிரி அசிங்கமா அவங்க வீட்டு குடும்பத்தை பத்தெல்லாம் இழுத்து இழுத்து பேசுவாப்புல, பெண்களை பத்தி அவதூறா பேசினாப்புல. என் குஷ்புவே எத்தனை வாட்டி பேசியிருக்காப்புல மீடியால. அப்பெல்லாம் நீங்க உங்களை குரல் கொடுக்க வேண்டியதானே? அப்பெல்லாம் எங்க போனீங்க நீங்க?
ஏங்க ஒரு ஒரு தனி மனித தாக்குதல் அது, அதுக்கு புகார் அளிச்சிருக்காங்க.
எது தனி மனிதன்? அதுக்கு பெண்கள் கிடையாதா? அதெல்லாம் பெண்கள் பத்தி சம்மந்தப்பட்டது கிடையாதா?
காவல்துறை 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 ஒரு நிமிஷங்க.
விபச்சாரி நடிக்கக்கூடிய நடிக்கக்கூடிய நடிகைகளை விபச்சாரி என்ற மாதிரி அவர் பேசினாரு.
ஏங்க ஏங்க ஒரு நிமிஷம்.
அப்பெல்லாம் எங்க போனீங்க?
என்னங்க என்னது?
நடிக்கக்கூடிய நடிகைகளை குஷ்ப எந்த அளவுக்கு கீழ்த்தமா ரொம்ப கேவலமா பேசினாப்புல.
ஆமா, ஆனா வழக்கு பதிவு பண்ணிருக்காங்கல்ல.
என்ன வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க?
ஆமா, வழக்கு பதிவு பண்ணிருக்காங்களா? அவங்க மேல வழக்கு பதிவா இருக்க.
ம் என்ன வழக்கு பண்ணியிருக்காங்கன்னு எதுக்கு?
யார் என்ன பேசினாலும் வழக்கு பதிவாயிருங்க.
சரி, வழக்கு பதிவு இருக்குங்க. அது போல நீங்க வழக்கு பதிவு இந்த அளவுக்கு நீ போற இது
ஏங்க தமிழ்நாடு போலீஸ் என்ன வேடிக்கையா பார்த்துக்கிட்டு இருக்கோம்? யார் என்ன தப்பு செஞ்சாலும் அதுக்கு சட்டம் தன் கடமையை செய்யும். அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க.
செய்யும் கடமை செய்யும்ல. இந்த அளவுக்கு போறான்னு இந்த அளவுக்கு இஷ்யூ. ஒரு சினிமாவன் ஒரு ஆளு அவங்க ஒரு ஒரு இருக்கிறத சொன்னாரு. ஆனா இதுக்கு எவ்வளவு இஷ்யூ பண்ணி எவ்வளவு வீடியோ இருக்கிறாங்க.
இல்லாத சொன்னாருங்க. ஏங்க இருக்கிறத இருக்கிறத சொல்லிட்டா பிரச்சனையே இல்லையே, யாரும் கேட்க போறது இல்லையே.
ஏன் இல்லாத ஒருத்தர் சார் புக்கில் பாருங்க.
இல்லாததை இவர் ஏன் திருச்சி பேசுறாரு?
இருங்க இருங்க, நீங்க எத்தனை கேஸ் கொடுத்து எத்தனை கேஸ் கொடுத்துறீங்க, எத்தனையோ கேஸ் கொடுத்துறீங்க, ஏதோ பண்ணுறீங்க.
திருச்சி ஏன் சொல்றாரு?
நீங்க பண்ணுங்க, சட்ட ரீதியாக வரும். சட்ட ரீதியில என்ன இருக்கோ அது டெஃபினட்டா அது தயாரா இருக்கும், அது ரெடி. நாங்கள் கோர்ட்டுக்கு வரதுக்கு தயாரா தான் இருக்கிறோம்.
சரி சகோதரா, இப்ப நான் என்ன கேட்கனா, ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எவனோ எழுதின ஒரு இத இப்ப எதுக்கு இந்த கீழ்த்தரமான அரசியலுக்காக அவர் அதை எடுத்து பேசணுங்கிற?
என்ன ஆ அது கே அங்க எந்த இருக்கக்கூடிய இடம் எப்படி, கேட்கக்கூடிய கேள்வி எப்படி, என்ன அதை பார்க்கணும், அதை பார்க்கணும்.
என்ன இடம்? என்ன இடம்? என்னங்க இடம்?
என்ன அது எங்க பேசினாரு?
எங்க பேசுனாரு?
நாற்பது எத்தனை செகண்ட் உள்ள வீடியோவை இவ்வளவு சுருக்கி இவ்வளவு சுருக்கி வெறும் நாற்பது செகண்ட், அறுபது நிமிஷம் உள்ளதை நாற்பது செகண்டா சுருக்கி இந்த அளவுக்கு மடு கேவலமாக சித்தரிச்சு என்ன
சமூக வலைதளங்கள்ல பேசுறாரு. ஏங்க அதத்தானங்க அதத்தாங்க நாற்பது நிமிஷம் பேசுனதுல ஒரு நாற்பது செகண்டா பேசுனாங்கன்னு நீங்க சொல்லுதியல்ல. அப்ப அந்த மனு நூலுங்கிறது எத்தனை பக்கம் கொண்ட எத்தனை பக்கம் கொண்ட புத்தகம்?
அறுபது செகண்ட் பேசுனதை அறு அறுபது மினிட் பேசுனதை நாற்பது செகண்ட் நீங்க சுருக்கி பேசுங்க.
அந்த புத்தகத்துல ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு லைனோ ஒரு ரெண்டு லைனோ தவறா இருக்குங்கிறது உங்களுக்கு பெருசா தெரியுதா?
சரி சரி, நீங்க வக்கீல் கிடையாது. ஓகே ஓகே, கேஸ் கொடுத்துறீங்களா? நாங்க சொல்றேங்க, வக்கீல கேஸ் கீஸ்லாம் கொடுத்துறீங்களா? பார்ப்போம். என்ன எதா வேணாலும் கொடுங்க, ஒண்ணுமே கொடுக்க முடியாது.
சரி,
என்ன ஒரு ஆணையை கூட கொடுக்க முடியாது.
உங்களுக்கு இந்த பிசிஆர் தடுப்பு சட்டம் பாதுகாப்பா இருக்குங்கிறதுனால ரொம்ப ஆடாதீங்க.
ஆ ஆ ஐயோ, எங்க ஆட்டம் இனிமே எடுபடாது.
உங்க ஆட்டம் ரொம்ப நாளைக்கெல்லாம் தாங்காது. கூடிய சீக்கிரத்துல இந்த பிசிஆர் தடுப்பு சட்டத்தை தமிழ்நாட்டுல தடை செய்யறதுக்கு நாங்க மிகப்பெரிய அளவுல போராட்டத்தை பண்ணுவோம் சகோதரா.
நீங்க நினைக்கிற காலம் கிடையாது. ஏறி மீச்சு போயின்னு நீங்க ஏறி மீச்சு போயின்னு பண்ணுங்க பண்ணுங்க. நான் உங்களை மிதிச்சு ஏறி மிதிச்சு போயினே இருப்போம். நாங்க எங்கேயோ போயிட்டோம், எங்களோ முன்னேற்றத்துக்கு எங்கேயோ போயிட்டோம் நாங்க. என்ன இனி ஒண்ணுமே புடுங்க விட முடியாது.
ஏன் போவீங்களா?
என்ன
என்ன என்ன என்ன சகோதரா?
இனிமே ஒண்ணுமே எங்களை புடுங்க முடியாது. எங்கேயோ போயிட்டோம் நாங்க.
இல்ல புடுங்குறதுக்கெல்லாம் அதுக்குன்னு ஆளுங்க இருக்காங்களா சகோதரா?
புரியுதா?
புடுங்கக்கூடியவங்க புடுங்குவாங்க. யார் யாருக்கு என்ன வேலையோ அந்த வேலையை அவங்க அவங்க பார்த்தா பிரச்சனையே இல்லை, புரியுதா? அதை விட்டுட்டு இந்த இந்த இந்துவோட இந்துவோட
ஆ உங்க அது இருங்க சொன்னீங்கன்னா கேவலமா இரு, உங்கள்கிட்ட நான் பேசுறதுக்கு தயாரா இல்லை. காரணம் எதுக்காக பேசியிருக்கேன்னா, இணையத்துல நீங்க கேஸ் கொடுத்தீங்க, இது மாதிரி அவதூறா பேசுனீங்க, கேஸ் கொடுக்க வேண்டியதானே? எதுக்கு தேவையில்லாம வீடியோ போடுறீங்க? எதுக்கு தேவையில்லாம இணையதளத்துல வந்து பேசுறீங்க?
ஏங்க நான் வீடியோல என்ன சொல்லுவேன்? தமிழக அரசு உடனடியா வழக்கு பதிவு செய்து கைது பண்ணுங்கன்னு சொல்றேன். நான் வீடியோவில் அவரை அசிங்கமாவா திட்டினேன்?
கைது பண்ணுங்கன்னு சொல்லு.
அந்த மவனை இந்த மவனை நான் திட்டினேன்.
எதுக்கு கை? சரி ஓகேங்க, இப்போ கைது பண்ணுன்னு சொல்லுங்க.
அவங்க தாயார் தான் தாயார் தான் அறிவுரை சொல்லணும் அப்படின்னு சொன்னேன்.
என்ன தயாராகுங்க? உங்க குடும்பத்தெல்லாம் இழுத்து பேசுறது சரிங்க.
ஆமா, ஏங்க அவங்க தாயாரும் பெண் தானுங்க, அவங்க தாயாரும் ஒரு பெண் தானே.
ஒரு தனிப்பட்ட ஒரு ஆள் பேசியிருக்காரு, அவங்களுக்கு நீங்க உங்க உங்க இந்த இணையத்துல பல வீடியோ பார்த்துருக்கேன். இணையத்துல இந்த மாதிரி இப்ப மட்டும் இல்லை, இப்ப மட்டும் இல்லை, என்ன இதுக்கு முன்னே ரெண்டு மூணு வீடியோ பார்த்துருக்கேன்.
சரி, சரி, நான் தவறா ஒண்ணும் பேசலையே சகோதரா.
என்ன என்ன எங்க சமுதாயம் கீழ்த்தரமா கீழ்த்தரமா இது பண்ற மாதிரியே பேசின்னு இருக்கீங்க.
ஏங்க நாங்க எங்க பாருங்க, நாங்க வந்து சரியான பாதையில போய்கிட்டு இருக்கிறோம்.
என்ன
நாங்க தவறான கருத்துக்களையோ தேவையில்லாத விஷயங்களையோ நாங்க முகநூல்லையோ சமூக வலைதளங்களையோ நாங்க வைக்கிறது இல்லை சகோதரா.
என்ன சரியான பாதையில போறீங்க? அடுத்த சமுதாயத்தை இழிவுபடுத்தி பேசுறது சரியான பாதையா அது? அதான் இது அடுத்தவங்க இழிவுபடுத்தி பேசுறது இதுதான் சரியான
யாரு மனசும் காயப்படுற மாதிரி நாங்க வைக்கிறது இல்லைங்க. முடிஞ்சா உங்க தலைவர்கிட்ட சொல்லி இந்த மாதிரி இந்துக்களை திட்டுறோம், இந்து மதத்தை இழிவுபடுத்துறோங்கிற நோக்கத்துல தேவையில்லாம பெண்கள் மனசு காயப்படுத்துற மாதிரி அது மாதிரி ஒரு வழிபாடு, புரியுதுங்களா?
அது.
இந்துக்களை அந்த வழிபாட்டை கொச்சப்படுத்துற மாதிரி எந்த இடத்துலயும் பேச வேண்டாம்னு சொல்லுங்க.
உங்களை உங்களை நினைச்சா எங்களுக்கு சிரிப்பு வருது.
எப்பவும் ஒரே மாதிரி இருக்காது, அதை புரிஞ்சுக்கோங்க.
என்ன உங்களை பார்த்தா சிரிப்பு வருது.
எப்பவும் ஒரே நேரம் போல அமையாது.
என்ன எங்க தலைவர் மாதிரி நான் சொல்ல போனா உலகமே தெரியும். இப்போ உலகம் சின்ன விஷயம், உலகம் ஃபுல்லா ட்ரெண்டிங் ஆயிடுச்சு. என்ன எல்லாம் தேடி ஆரா ஆராய ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன புரியுதா?
ஓ, இந்த ட்ரெண்டிங்காக தான் உங்க தலைவர் இப்ப பேசுறாரோ? டிஎம்கேல கூட கொஞ்சம் சீட்டு கிடைக்கும், கூட கொஞ்சம் பணம் கொடுப்பான், கூட்டணியில நல்ல சீட்டு கிடைக்கும்.
உங்களால தான் வந்தது. உங்களால இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு போ இந்த அளவுக்கு போறதுக்கு காரணம் யாரு?
ஓ, ட்ரெண்டிங்காக தான் உங்க தலைவர் பேசியிருக்காரா?
இந்த அளவுக்கு போறதுக்கு காரணம் யாரு?
யாரு? அவரோட வாய் கொழுப்பு.
யாரு? வாய் கொழுப்பு இல்ல, உங்களோட திமிரு கொழுப்பு.
சரி, அவரு ஏங்க அவரோட வாய் கொழுப்பு.
உங்களோட திமிரு கொழுப்பு, வேற ஒண்ணும் கிடையாது. இன்னும் நாங்க தான் அப்படின்ற மாதிரி இவங்க அவங்கள கூட கூட்டு சேர்ந்துக்கிட்டு என்ன
அப்படியா? யாரு கூட கூட்டு சேர்றோம்? நாங்க சோழவங்க, நாங்க தனிக்காட்டு, சரிங்களா?
என்ன தெரியும் தெரியும், பாக்குறப்ப தெரியுது எங்களுக்கு, பாக்குறப்ப தெரியுது தெரியுது தெரியுது.
ஆ சரி சரி. எங்க இருந்து பேசுறீங்க சகோதரா?
என்ன எங்கேருந்து பேசணும்?
இந்த நம்பருக்கு ஃபாரின் நம்பர் மாதிரி தெரியுதா, அதான் கேட்டேன்.
ஃபாரின் நம்பர் மாதிரி கண்டுபிடிக்க வேண்டியதானே,
ஓ அப்படியா, சரி சரி சரி
கண்டுபிடிக்க வேண்டியதானே.
சரி. நீங்க டெக்னாலஜிலலாம் வளர்ந்துருக்கீங்க.
நீங்க தான் அறிவாளி ஆ டெக்னாலஜி எல்லாம் வளர்ந்துருக்கு, எல்லாம் தெரிஞ்சு டெக்னாலஜி எல்லாம் இருக்குதானே, வந்துட்டு தானே, கண்டுபிடிக்க வேண்டியதானே.
ஆ சரி சரி சகோதரா, வேற ஏதாவது வேலை இருந்ததுன்னா பாருங்க. ஏன்னா எங்க எங்களுக்கு வேற வேலைகள் இருக்கு, உங்களுக்கு தான் வேற வேலை வெட்டி இல்லை.
எங்களுக்கு எங்க எங்- எங்க உங்களுக்கு வசைப்பாடுறதுக்கு வேலை இருக்கு. வசைப்பாடு எப்படி அடுத்தது என்ன செய்யலாம், எப்படி திட்டலாம் அப்படின்னு பிளான் பண்றதுக்கு தான் உங்களுக்கு டைம் இருக்கும்.
ஆ அப்படியா?
என்ன
நாங்க யாரையும் திட்டுறது இல்லையே. தப்பு பண்ணா பாத்துக்கிட்டு இருக்க முடியாதுல்ல.
இப்படி அடுத்தது என்ன பேசலாம், மக்கள்கிட்ட கவர்ச்சிக்கு, நீங்களாம் கவர்ச்சிக்காக வாழக்கூடியவங்க.
தவற நாங்க சுட்டி காமிப்போங்க, தவற நாங்க சுட்டி காமிப்போம்.
நீங்க கவர்ச்சி, மக்கள்கிட்ட இருந்து கவர்ச்சியை எதிர்பார்க்குறீங்க.
திருந்தலைன்னா பின்ன வேற என்ன செய்ய முடியும்? திருந்தாத ஜென்மத்துக்கு அதுக்கு வேற ஏதாச்சும் என்ன வழிவகைகள் உண்டோ அதை தான் செய்யணும்.
கவர்ச்சியை கவர்ச்சியை எப்படி கவர்ச்சி காமிக்கணும், மக்கள்கிட்ட வந்து எப்படி கவர்ச்சியா பேசணும், என்ன கவர்ச்சியில வாழக்கூடியவங்க நீங்களாம். நாங்க அப்படி இல்லை, எங்க தலைவர் அப்படி இல்லை, மக்களுக்காக வாழக்கூடியவர், மக்கள் பொது பெண்களுக்காகவும் பாடுபடக்கூடியவர்.
அதனாலதானே அவர் சொல்லுவாரு, சரக்கு இருக்கு மிடுக்கு இருக்கும்பாரு.
என்ன
அப்புறம் என்ன அதிகமா இருக்கிற சிலைகள்லாம் இந்து கோயில்ல உள்ளது, இந்து கோயிலுன்னு சொல்லுங்க அப்படிம்பாரு. அப்புறம் அடங்க மறும்பாரு, அத்து மீறும்பாரு. இப்ப இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி லத்திய விளாசுனாங்க காவல்துறையில, லத்திய தூக்குன உடனே அடங்க மறுத்தவனும் அத்து மீறினவனும் தலை தெரிச்சு ஓடனா.
ஆமா.
அந்த வீடியோ பாத்தீங்களா?
ஐயோ ஐயோ, காமெடி பண்றீங்க.
ஐயோ ஐயோ. சரி சரி சகோதரா, வேற ஏதாவது வேலையை பாருங்க சகோதரா, நேரத்தை வீண் பண்ணாதீங்க.
பேசுங்க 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 பேசுங்க.
ரைட்.
இல்ல இல்ல பேசுங்க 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 பேசுங்க. நான் நிறைய பேச வேண்டியது
இல்ல தலைவா, இல்ல உங்களுக்கு வேற வேலை இல்ல, எனக்கு வேலை இருக்கு தலைவா சகோதரா. சரியா?
வேலை இருக்கிறவங்க மணி எத்தனை எத்தனை டைம்ல போனு அட்டன் பண்ணிட்டு பேசுவீங்களா?
நம்ம பேசணும்ல, யாரு கேட்டாலும் பதில் சொல்லணும்ல.
பேசுங்க.
எனக்கு அந்த கடமை இருக்குல்ல சகோதரா, புரியுதுங்களா? எனக்கு அந்த பொறுப்பு இருக்குல்ல.
அதாவது நீங்க
நம்ம தப்பு பண்ணாதான் எவனுக்கும் பயப்படணும். நம்ம பக்கம் நியாயம் இருக்கு, உங்க தலைவர் பக்கம் தப்பு இருக்கு, அதை நாங்க சுட்டி காமிக்கிறோம்.
நீங்க தப்பு பண்ணதுனாலதான் உங்களுக்கு நான் ஃபோன் பண்றேன். எங்க த எங்க தலைவர் பக்கம் பக்கம் எந்த ஒரு தவறும் கிடையாது. அது கோர்ட்டு நிர்ணயிக்கும். என்ன கோர்ட்டுக்கு பார்ப்போம், கூடிய விரைவில் அது நடக்கும்.
சரிங்க, சரி, நன்றி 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 சகோதரர், நன்றி.
என்ன புரியுதுங்களா? அதை விட உங்களுக்கு உங்க வாயி எல்லாம் சூட்டுக்குதுன்னு அடக்கிட்டு சும்மா இருக்கு.
வார்த்தைகள் வார்த்தைகள் விடாதீங்க சகோதரர், வார்த்தைகள் தேவையில்லாத வார்த்தைகள் பேசாதீங்க.
தேவையில்லாம எங்க தலைவரை பத்தி பேசுனீங்கன்னா
ஏன்னா தலைவர் எவ்வளியோ அவ்வளியே தொண்டை அப்படிங்கிறத நீங்க நிரூபிக்காதீங்க சகோதரா, பிளீஸ். சரியா?
ஏன்னா அதை.